சூலூர் அருகே மாட்டுச் சாணம் ஏற்றிச் சென்ற டிராக்டர் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன வாய்க்காலில் கவிழ்ந்து விபத்து, இருவர் பலி. கோவை மாவட்டம் சூலூர் அருகே மலைப்பாளையம் பகுதியில் உள்ள பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன வாய்க்காலில் இன்று மாட்டுச்சாணம் ஏற்றிச் சென்ற டிராக்டர் எதிர்பாராத விதமாக பேபி பாசன வாய்க்காலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் இருவர் உயிரிழந்த நிலையில் ஒருவரது சடலத்தை மீட்ட தீயணைப்பு வீரர்கள் வாய்க்காலில் அடித்துச் செல்லப்பட்ட மற்றொரு நபரின் சடலத்தை தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மந்தராச்சலம் என்பவர் தனது தோட்டத்தில் வளர்க்கும் மாடுகளின் சாணத்தை அருகில் உள்ள விவசாய நிலங்களுக்கு உரமாக கொடுத்து வருகிறார். இதற்காக குப்பன் என்பவர் ஓட்டி வந்த டிராக்டரில் சாணத்தை ஏற்றிச் சென்றுள்ளார். டிராக்டரில் வீரன், மணிகண்டன், தங்கராஜ் ஆகிய மூன்று கூலித் தொழிலாளிகள் உடன் சென்றுள்ளனர். தோட்டத்தில் இருந்து மேட்டுப்பகுதியில் டிராக்டர் மேல் நோக்கி சென்றபோது நிலை தடுமாறி பரம்பிக்குளம் ஆழியாறு வாய்க்காலில் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் டிராக்டரில் இருந்தவர்களில் தங்கராஜ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மணிகண்டன் நீச்சல் தெரியாததால் நீரில் மூழ்கி உயிரிழந்த மணிகண்டனின் சடலம் வாய்க்காலில் அடித்துச் செல்லப்பட்டது. வாய்க்காலில் விழுந்த குப்பன் மற்றும் வீரன் ஆகிய இருவரும் நீந்தி தப்பியுள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்துக்கு வந்த சுல்தான்பேட்டை போலீசார் தீயணைப்பு வீரர்கள் உதவியுடன் உயிரிழந்த தங்கராஜின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வாய்க்காலில் இருந்து டிராக்டரை ஜேசிபி இயந்திரம் உதவியுடன் மீட்ட தீயணைப்பு வீரர்கள் மணிகண்டனின் சடலத்தை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
செந்திலே செந்திலே ஒரே நிமிஷம். செந்திலே ஒரே நிமிஷம்.
ஓ திரு
செந்திலே ஒரே நிமிஷம்.
பூண்டு இல்லைங்க, பூண்டு வீட்டில் இருக்குது.
ஆமாங்க, அது பந்தல் ஒட்டி
ஓ, கொப்பரைக்காய் போடுறாங்க.
ஓ மழை இப்படி திருப்பிக்கல.
திருப்ப முடியாதுங்க.
ஏனுங்க கொஞ்சம் மேலே திருப்பிக்கலாமுங்க.
திருப்பி திருப்பிக்கலாம். அது அது திருப்புனீங்கன்னா.
ஹரி ஹரி ஹரி, மேல தூக்கி திருப்பிக்கலாம்.
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு வர சொல்லுங்க. ஓ குப்புற திருப்பிக்கலாங்க. குப்புற விட்டு மறுபடியும் மறுபடியும் நொறுங்கி போகு. அண்ணா நொறுங்கி அண்ணா கொஞ்சம் நிற்க சொல்லுங்க. போடு இலக்க வேணாம், நிற்க சொல்லுங்கண்ணா. அண்ணா வண்டி நொறுங்கி போகு. இலத்த நொறுங்கி போகுங்கண்ணா.
திருப்பி வேணா திருப்பிக்கலாங்களா?
ஆ இல்லைண்ணா அப்படியே சைடு இறக்க சொல்லுங்க. அதுக்காம சைடு இறக்க சொல்லுங்க.
பின்னாடி தள்ளிடுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
பள்ளமா இருக்கு.